ஒன்பதாம் இடத்துக்கு வந்த செவ்வாய் உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையை தீர்த்து வைப்பார். தந்தையாருடைய ஆதரவு கிடைக்கும். தந்தை வழி உறவுகளுடைய மூலமா உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். அடிக்கடி கோயில் சென்று வருவீர்கள். இஷ்டதெய்வ வழிபாடு நல்ல பலனை பெற்றுத்தரும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு வெளியூர் தொடர்பு சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோக வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். அண்டை அயலாளர்கள், அந்நிய இனத்தவர்கள் சொல்றோம் இல்லையா, வேற்று மதத்தவர்கள், அந்நிய இனத்தவர்கள், இவங்க மூலமா நல்ல லாபங்கள் கிடைக்கும், உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். அடுத்த கும்பராசிக்காரனுக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் சிறக்கும், தன்னம்பிக்கை பெருகும். இளைய சகோதரர் மூலியமா நல்ல தேவையான உதவிகள் கிடைக்கும். கணவன் இருந்தால் மனைவி வழி உறவு மூலியமாகவும், மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவு மூலியமாகவும் தேவையான உதவிகள் லாபங்கள் கிடைக்கும். அவருடைய ஒற்றுமை பலப்படும். இது இல்லாமல் வீட்டை கட்டிப்பார், கல்யாணம் பண்ணிப்பாருவாங்க. அது மாதிரி வீடு கட்டி முடிக்காம இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ திருப்பி கட்டுறதுக்கு உண்டான லோன் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும், கட்டி முடிச்சிருவீங்க.